வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ஆடி மாதத்தை பற்றி. இந்த ஆடி மாதம் ஒரு முக்கியமான மாதமாக நம்மளுக்கு கருதப்படுது. ஏன் முக்கியமான மாதமாக கருதப்படுது? இந்த ஆடி மாதத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்யறதில்லை, முக்கியமாக திருமணம் செய்யறதில்லை. ஏன் அப்படிங்கிறத பற்றி ஒரு சின்ன விளக்கம். இப்போது உங்களுக்கு ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், கடக ராசிக்குள்ள குரு மிகப்பெரிய உச்சமடைகிறார். அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் அந்த இடத்துக்கு நீசமடைகிறார். இது என்ன காரணம் அப்படின்னாக்கா, விஞ்ஞான ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாக்கா, குரு அப்படிங்கிறது நைட்ரஜன் வாயு. காற்று ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்திலிருந்து தனதுடைய 4ஆம் பாதத்தை கடகத்தில் வச்சுருக்காங்க. ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் இணையும் போது நீர் உருவாகும். அது இதுதானே விஞ்ஞானம். அதனால தான் அந்த இடத்துக்கு குரு வந்து உச்சமடைய வச்சுருக்காங்க. நீருக்குள்ள எப்போவுமே நெருப்பு அணையும், இதுதானே விதி, இயற்கையோட விதி அதுதான். அதனால தான் நெருப்பு கிரகமான செவ்வாயை அந்த இடத்துக்கு நீசமடைய வச்சு தன்னுடைய பலத்தை இழக்க வைக்கிறாங்க. சரி, இதுக்கும் திருமணத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னாக்கா, செவ்வாய் மங்களம் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம், மாங்கல்யம் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். அதனால் மாங்கல்யம் கட்டக்கூடியதை அந்த சமயத்தில் தவிர்க்கிறாங்க. இந்த கடகம் அப்படிங்கிறது சிவனும் சக்தியும் இணைஞ்ச ஒரு இடம், இணையக்கூடிய இடம். ஒரு சிவன் அப்படின்னு வச்சுங்களேன், சூரியன் அப்படின்னு வச்சுன்னா ஒரு முக்கோணம், அதாவது மேல் நோக்கி இருக்கக்கூடிய முக்கோணம். சக்தி அப்படிங்கிறது ஒரு முக்கோணம், அது கீழ் நோக்கி தன்னுடைய கூர்மையான பாகத்தை கீழ் நோக்கி இருக்கக்கூடிய ஒரு முக்கோணம். இப்போது சூரியன் மேசத்திலிருந்து உச்சமடைஞ்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகத்துக்குள்ளே வரார். கடகத்துக்குள்ளே வரும்போது அந்த முக்கோணம் எப்படி இருக்கும் அப்படின்னா கீழ் நோக்கி திரும்பிக்கும் இல்லையா? கீழ் நோக்கி திரும்பிக்கிட்டு இருக்கக்கூடிய முக்கோணம் கீழே வந்து கடகத்துக்குள்ளே வரும்போது கடகத்துக்குள்ளே சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரனுடைய முக்கோணம் எப்போவுமே கீழ் நோக்கி நம்மளுக்கு இருக்கக்கூடியது. அந்த முக்கோணத்தில் இரண்டும் வந்து இணையும் போது பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரே முக்கோண வடிவமாக வந்துடும். 1 5 9ன்னு சொல்லலாம். அதையே திரிகோணமாக நம்மளுக்கு இணைஞ்சிக்கும். இதுதான் சந்திரனும் சூரியனும் சேர்க்கை அடையக்கூடிய இடம். சிவன் பார்வதி கூட ஐக்கியமாகக்கூடிய இடம்னு சொல்லுவாங்க. இன்னும் உள்ள கொஞ்சம் போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த சமயத்தில் நம்மளுக்கு திருமணம் பண்ணுறதில்லை அப்படிங்கிறது நம்ம மங்களகாரகன் அந்த இடத்துக்கு நீசம் அடைகிறதுனால. இது போக அந்த இடத்துக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இருக்கும். இந்த புனர்பூசம் அப்படிங்கிறது யோனியில், அதாவது மிருகத்தில் யோனி, அதாவது என்ன யோனி வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னாக்கா பெண் பூனையாக வரும். அது வயிற்று பகுதியை குறிக்கக்கூடியது யோனியில். பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆண் ஆடாக வரும். இது தொடைப்பகுதியை குறிக்கக்கூடியது, இறங்கு தொடைன்னு சொல்லலாம். ஆயில்யம் நட்சத்திரம் அப்படிங்கிறது ஆண் பூனையை குறிக்கக்கூடியது. இது பாதத்தை குறிக்கக்கூடிய பகுதி. இந்த மிருகங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா பெண் பூனையும் ஆண் ஆடும் ஆண் பூனையுமா நம்மளுக்கு வரும். அப்போது இது ஆறறிவு உள்ள ஜீவராசிக்கு, மனிதனுக்கு ஏற்றமான மாதம் அல்ல. எல்லாமே நம்மளுக்கு இறங்கு முகமாக நம்மளுக்கு இருக்கும். இந்த இறங்கு முகத்தில் ஆண் மாங்கல்யம் கட்டி ஒரு குழந்தை பாக்கியத்தை உருவாக்கக்கூடிய தன்மை இந்த மாதத்துக்கு கிடையாது. அப்படியே உருவானாலும் அது ஏதோ ஒரு பாதிப்புக்கு நம்மளுக்கு ஆளாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் இயற்கை அப்படிங்கிற இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேராற்றல் இன்னொரு முக்கியமான அம்சத்தையும் அங்கே வச்சிருக்கு. இப்போ இதில் பாருங்கள், புனர்பூசம் பெண் பூனையாகவும், பூசம் ஆண் ஆடாகவும், ஆயில்யம் ஆண் பூனையாகவும் நம்மளுக்கு வரும். இப்போ இது எல்லாமே 4 கால் ஜீவராசிகள். இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 கால் உள்ள ஜீவராசிகள். இப்போது ஆனி மாதத்தில் ஒரு 12 நாள் நம்மளுக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்குள்ளே சூரியன் என்ட்ராகி வருவார், கீழே வந்துட்டு இருப்பார். இந்த புனர்பூச நட்சத்திரத்துக்குள்ளே உள்ள என்னைக்கு என்ட்ராகுதோ அன்னையிலிருந்தே இந்த 4 கால் ஜீவராசிகள் எல்லாமே ஆக்டிவாக ஆரம்பிச்சிடும். அப்போது உங்களுக்கு நல்லா தெரியும், நம்மளுடைய வளர்ப்பு பிராணி நாய் நம்மளுக்கு ஒரு செல்ல பிராணி அன்னைக்கு வீட்டுக்கு வளர்த்திக்கிட்டு இருக்கோம். இது கருவுறக்கூடிய நேரம்.
இந்த ஆடி மாதம் நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு 15ஆம் தேதி வரைக்குமே நம்மளுக்கு இந்த அதாவது நாலு கால் ஜீவராசிகள் தன்னுடைய வம்சத்தை விருத்தி பண்ணிக்கக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் சூரியன் கடகராசிக்குள்ளே வரக்கூடிய நேரம் நம்மளுக்கு அதுதான். அந்த இடத்துக்கு கரு உருவாகி நாய்கள்லாம் அடுத்த வளர்ச்சிக்கு தன்னுடைய குழந்தைகளை உருவாகக்கூடிய தன்மையை தன்னுடைய படைப்பை இன்னும் பரிணாம வளர்ச்சிக்கு எடுத்துக்கிட்டு போகிறது. பரிணாம வளர்ச்சின்னு சொல்ல முடியாது. அடுத்த குழந்தை ஒரு உயிரை உருவாகக்கூடிய தன்மை நாலு கால் ஜீவராசிக்கு உண்டுன்னு சொல்லலாம். அப்போது ஆறறிவு படித்த ஜீவராசிக்கு நம்மளுக்கு அந்த அனுகிரகம் அந்த சமயத்தில் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இது ஜோதிடத்தில் மிகப்பெரிய தெளிவாக நம்மளுக்கு அமைச்சு வச்சுருக்காங்க. அப்போவே ஆடி மாதம் திருமணம் பண்ணக்கூடாது, சித்திரையில் குழந்தை பிறக்கும், அது ஹீட்டான மாதம் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் இந்த ஆடி மாதம் செவ்வாய் நீசமாகிறதுனால அந்த இடத்துக்கு நீசமாகிறதுனால மங்களம் மாங்கல்யம் கட்டுறதில்லை. இப்போது இந்த ஆடி மாத காலங்களில் சூரியன் சந்திரன் கூட, அதாவது சிவன் சக்தி கூட இணையிற காலம்னு சொன்னோம். இப்போ என்ன ஆகும்? ஏன் இந்த மாதம் அம்மனுக்கு உகந்தமான மாதமாக நம்மளுக்கு அமையுது? எதுக்கு அம்மனுக்கு தண்ணி ஊற்றி வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, ஒரு சின்ன பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு பழுக்க காய்ச்ச ஒரு இரும்பை அந்த தண்ணிக்குள்ளே விட்டீங்க அப்படின்னாக்கா நெருப்பு அணைஞ்சிரும். ஆனால் அந்த தண்ணி சூடேறும், கொதிக்கும். அப்போ கொதிக்கிறது என்னவா இருக்கும்? சக்தியாக இருக்கும். அப்போ பெண் சம்மந்தப்பட்ட தெய்வங்கள் அந்த ஹீட்டை தாங்கக்கூடிய தன்மையை நம்ம குளிர்ந்த நீரால் குளிக்க வைக்கிறோம். பாலாபிஷேகம், நீர் ஊற்றுறோம். அம்மனுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா குடங்குடமாக இப்போ தண்ணி ஊற்றுவாங்க. வீதி வழியாக உலா எடுத்துக்கிட்டு வருவாங்க. அப்போ நிறைய தண்ணி மக்களும் சரி சாமிக்கும் சரி நிறைய குளிப்பாட்டுவாங்க. அப்போது அது என்ன, எதை நம்ம குறிக்கிறது அப்படின்னாக்கா அந்த தெய்வங்களை சூட்டை குறைக்கக்கூடிய நேரம் அந்த மாதமாக இந்த மாதம் நம்மளுக்கு அமையுது. இந்த சமயத்தில் இவ்வளோ ஹீட் அப்போ என்ன ஆகும்? இது இயற்கையா என்ன சொல்லுவாங்க அப்படின்னாக்கா, பெண்களோட உடம்பு ஹீட் ஆகும். சூடு சம்மந்தப்பட்ட அந்த ஹீட்டு அனல் உடம்புக்குள்ளே ஜாஸ்தியாக இருக்கும்னு சொல்லலாம். இந்த சமயத்தில் நம்ம லிக்யூடான ஐட்டம் கூழ் குடிக்கிறது, தண்ணி அதிகமாக குடிக்கிறது, அம்பாளுக்கு தண்ணியில் அபிஷேகம் பண்ணுறது, இது எல்லாமே தன்னைத்தானே கூலிங் பண்ணிக்கிறதுக்கு இந்த பூமியை சக்திமயமாக இருக்கக்கூடிய இந்த பூமியை நாம் குளுமைப்படுத்துறதுக்காக வேண்டி அப்படின்னு எடுத்துக்கலாம்.
இன்னும் இந்த ஆடி மாதத்தில் பெண் சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் வலிமை பெறும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வலிமை பெறக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதத்தில் காமாட்சி அம்மனை செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வணங்கிட்டு வந்தால் திருமணம் விரைவில் நடக்கும். அதுவும் இந்த ஆடி மாதத்துக்கே உரியமான மிக முக்கியமான அம்மாள் இந்த காமாட்சி அம்மாள். பெண் சம்மந்தப்பட்ட தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போய் நம்ம ஒரு வேண்டுதலை வச்சு செவ்வாய் வெள்ளிக்கிழமை வேண்டுதலை வச்சுக்கிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா திருமணமாகாத தடையாகிட்டு இருக்கிற தாமதமாகிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமணம் கட்டாயம் நடக்கும். இது விஞ்ஞானத்துக்கு கூட எவ்வளவு தூரத்துக்கு ஒத்து போகுது அப்படிங்கிறத நம்ம பார்த்து வியக்கலாம். இதைய பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆடி மாதம் ஆகாது அப்படின்னு சொல்லி வச்ச அந்த முன்னோர்களுடைய அறிவு இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவை காட்டிலையும் மிக பெருசாக தான் நம்மளுக்கு இருந்திருக்கும், அதிகமாக தான் நம்மளுக்கு இருந்திருக்கும். இன்னும் ஒரு படி ஒரு ஸ்டெப் நம்ம மேலே போய் யோசித்தோம் அப்படின்னாக்கா, இப்போது நம்மளுக்கு உணர்த்துறாங்க, எழுத்து வடிவில் தெரிவிச்சிட்டாங்க. இப்போ நம்ம ஒன்றும் புதுசாக கண்டுபிடிக்கல, ஏற்கனவே சொல்லப்பட்டது தான். ஆடி மாதம் ஆகாதீங்க அப்படின்னு சொன்னது இந்த காரணத்தினால தான். இது நம்மளுக்கு எழுத்து வடிவாக சொல்லிட்டா நம்மளுக்கு படிப்பறிவு இருக்குது, ஆறாவது அறிவை வச்சு நம்ம மற்றதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லா விஷயங்களும் நம்ம பார்க்குறோம். விஞ்ஞானம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதும் மெஞ்ஞானம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி பார்க்குறோம், ரெண்டும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறத. ஆனால் நமக்கு கீழே இருக்கக்கூடிய ஐந்தறிவு உள்ள ஜீவராசிகள், 4 கால் ஜீவராசிகளான அந்த நாய்க்கையும் மற்ற விலங்குகளுக்கும் எப்படி தெரியும் ஆடி மாதம் வந்தது எப்படி தெரியும்? அது அந்த மாதத்தை கடக்கிற வரைக்கும், அந்த 25 நாள் கடக்கிற வரைக்கும் வீட்டுக்குள்ளே நாய் வச்சிருக்க முடியாது. அது பாடாப்படும். ஒன்றும் ஆப்ரேஷன் பண்ணிக்குவாங்க, இல்லைன்னா அது சரியாக சாப்பிடாது. எங்கேயோ ஒரு பக்கம் மற்ற நாய்களை பார்த்து தான் அது சுற்றும். இதுக்கு அந்த நாய்க்கு சொல்லி கொடுத்தது யாராக இருக்கும்? எதுக்கு அப்படி நடந்துக்குது? அந்த டைம் ஆச்சு அப்படின்னாக்கா தன்னுடைய உயிரை உருவாக்கக்கூடிய தன்மை அதுக்கு வருது, உடம்புல சில ரசாயன மாற்றங்கள் ஏற்படுது அப்படிங்கிறத அது எப்படி தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அந்த இடத்துக்கு அது வெளியே, அது நாய் கொஞ்சம் இதாவது கேட்டு கேட்டு திறந்தால் வெளியே ஓடி போயிடும். வீட்டுக்குள்ள வளர்த்துக்கிற நாய், தெரு நாய் எப்பவுமே சுற்றிட்டு இருக்கும் வெளியே. வீட்டுக்குள்ளே வளர்த்துக்கிற நாய் கண்ட்ரோலாக மெடிசன் போட்டு வச்சுக்குவாங்க, இல்லைன்னா அதை கண்ட்ரோலாக வச்சுக்குவாங்க, ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. இந்த ஐந்தறிவு உள்ள ஜீவராசிக்கு யார் சொல்லி கொடுத்தது? எப்படி உங்களுக்கு தெரியும்? குறிப்பிட்ட நேரத்தில், குறிப்பிட்ட மாதத்தில், குறிப்பிட்ட தேதியிலிருந்து குறிப்பிட்ட தேதி வரைக்கும் ஒரு உயிரை உருவாக்கக்கூடிய தன்மை நம்மக்கிட்ட இருந்து வெளிப்படும். அதை உயிரை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி யாரோ சொல்லி கொடுக்குறாங்க, எங்கேயோ எழுதி வச்சுருக்காங்க. அது எப்படி அந்த ஐந்தறிவு உள்ள ஜீவராசி தெரிஞ்சுக்கும்? உடம்புல நடக்கக்கூடிய மாற்றங்களை வச்சு தெரிஞ்சுக்குது. அப்படித்தானே முடிவு பண்ண முடியும். அப்போது இந்த உடம்புகள் இருக்கக்கூடிய மாற்றங்களை செய்கிறது யாராக இருக்கும்? இப்போ இது போல தானே ஒவ்வொரு ஜீவராசிக்கும், ஒவ்வொரு நம்ம ஆறறிவு ஜீவராசியிலிருந்து கூட ஒவ்வொரு ஜீவராசிக்கும் இந்த டைமை கரெக்டாக எக்ஸாக்டாக கொடுக்க வச்சு அந்த டைமில் இந்த டைமில் திருமணம், இந்த வயசில் திருமணம், இந்த வயசில் குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லி நிர்மாணம் பண்ணுறது யாராக இருக்கும்? இப்போ நம்மளை ஆறறிவு விட்டுருங்க, நம்ம யோசித்து முடிவெடுத்துட்டோம், பல தகவல்கள் நம்மளுக்கு வெளியிருந்து கிடைக்கிது, அதை வச்சு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். சின்ன வயசுலேயே இன்றைக்கி எல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்கன்னு வைங்க. இந்த ஆறறிவிலிருந்து ஓரறிவு வரைக்கும் இந்த இனப்பெருக்கத்தை பண்ணுறது, தன்னுடைய இன்னொரு உருவத்தை, உயிரை உருவாக்கக்கூடிய தன்மையை யார் இவங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க? அப்போது இந்த கிரகங்கள் பிரபஞ்சத்திலிருந்து வான்வெளியை சுற்றிட்டு இருக்கக்கூடிய அந்த 9 கோள்களும் தன்னோட கதிர்வீச்சை நேரம் தவறாமல், மணி தவறாமல், ஒழுங்கு நிலை தவறாமல் கொடுத்துட்ருக்கு கீழே. அதன்படி தான் எல்லாமே இங்கே நடக்குது இந்த பூ உலகத்தில், பூமியில். அப்போது இது அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்து ஆறறிவு ஜீவராசிக்கு நம்மளுக்கு நடக்கக்கூடிய இந்த கஷ்டம், சந்தோஷம், மிகப்பெரிய அவமானம், மிகப்பெரிய கஷ்டம், ஆக்சிடெண்ட்டு, ஏதோ ஒன்று என்ன நடந்தாலும், என்ன ஒரு தகவல் நம்மளுக்கு நடந்தாலும் கூட அது இந்த பிரபஞ்சத்து மூலியமாக தானே நடக்கணும். அதுவும் அந்த கோள்களுடைய கதிர்வீச்சில் இருந்து தான் நடக்கணும். அதுதான் பிறக்கும்போது அந்த ஜனனகால ஜாதகமாக. இப்போ பிறக்கும்போது ஒரு குழந்தை ஜனனமாகுது, ஒரு காலையில் ஒரு 10 மணிக்கு ஜனனமாகுது அப்படின்னா, அந்த 10 மணிக்கு இந்த வானத்தை நோக்கி ஒரு ஃபோட்டோ எடுத்தோம் அப்படின்னாக்கா கேலக்சியில் கிரகம் எப்படி இருக்குதோ அப்படித்தான் நம்ம ராசி கட்டத்துக்குள்ளே ஜாதகமாக வச்சுருக்காங்க. இந்தந்த இடத்துக்கு இன்னென்ன டிகிரியில் இவ்வளோ டிஸ்டன்ஸில் இந்த கிரகம் நிற்கிது, இந்த கிரகம் இந்தந்த பாதிப்புகளை தருது அப்படிங்கிறத பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய முன்னோர்கள் தெளிவாக எழுதி வச்சிருக்காங்க. இது நம்மளுடைய அறிவை காட்டிலும் பல கோடி மடங்கு அதிகம் உள்ளவங்களால் மட்டும்தான் இதைய நிர்மாணம் பண்ணியிருக்க முடியும். இன்றைக்கி நம்ம அதை வந்து பார்க்குறோம், இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லி சொல்கிறோமே தவிர, இல்லை விஞ்ஞானத்து மூலியமாக இதை நம்ம தெரிஞ்சுக்கிறோமே தவிர புதுசாக நம்ம இன்னும் ஒன்றும் கண்டுபிடிக்கலை. அப்போது நம்மளுக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும், நம்மளுக்கு நடக்கக்கூடிய அத்தனை செயல்களும், நம்ம காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து மீண்டும் தூங்க வரைக்கும் கூட அத்தனை செயல்களும் எங்கேயோ ஒரு இடத்துல கட்டுப்பாடாக நடத்திக்கிட்டு இருக்குது. யார் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்மளுடைய அறிவை யூஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது நம்ம கிரகங்களாக தெரியுது. அறிவை யூஸ் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிறது அன்னைக்கு நம்ம சொல்லி வச்சதை படித்ததுனால தான், அவங்க சொல்கிறத கேட்டதுனால தான். இப்படித்தானே இருக்கணும், இது மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போது ஒவ்வொரு செயலும், ஒவ்வொரு நம்ம நடைமுறை வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் காரணம் கிரகங்கள் மட்டுமே அப்படின்னு எடுத்துக்கலாம் இல்லை? அதுதானே சரியாக இருக்கும். சரி, இல்லை இதெல்லாம் நம்மளுக்கு புத்திசாலித்தனத்தில் வர்றது, நாமளே யோசிச்சு ஒரு முடிவு எடுத்துக்கலாம். நாம் உழைச்சி முன்னேறிட்டோம், முயற்சி இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு ஆறாவது அறிவு நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய தன்மை. எதை நோக்கி நம்ம முயற்சியை செலுத்துகிறோமோ அதுவாகவே நம்ம ஆகி போயிடுறோம் அப்படிங்கிறதானே விதி. அப்போது நம்மளை முயற்சிகள் செலுத்தக்கூடிய விதம் இப்படித்தான் இருக்கணும். இப்போ எந்த ஒரு மனிதனும் தான் கெட்டு போகணும்னு சொல்லி ஆசை வைக்கிறது இல்லை. எல்லோரும் முன்னேறணும், நாமளும் முன்னேறணும் அப்படின்னு சொல்லி எண்ணங்கள் தானே அவங்களுக்கு இருக்கும். அப்போது நான் பாதிக்கப்படணும்னு சொல்லியோ நான் வீணாக போகணும்னு சொல்லியோ எந்த மனுஷனும் நினைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அப்போது தன்னுடைய எண்ணங்கள் மூளையில் உதயமாகறதுக்கு கூட, அவன் முயற்சி பண்ணுறது கூட, நான் ஒரு போட்டியில் வெற்றி பெறணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறது கூட அந்த கிரகங்கள் சப்போர்ட் பண்ணணும். அந்த முயற்சி அவங்களுக்குள்ளே வர்றதுக்கே அந்த கிரகம் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லணும். இல்லை அந்த எண்ணங்கள் தோணாதே. இப்போது நம்மளுக்கு இப்போ நம்ம வந்து ஜாதகம் பார்த்துட்டு இருக்கோம். சரி, எனக்கு நானே முயற்சி பண்ணி நான் போய் ஒரு விளையாட்டு போட்டியில் கலந்து ஒரு இந்த உலகத்தில் ஒரு பெரிய ஆளாவோ, ஸ்டேட்டில் ஃபஸ்ட்டோ, ஒரு மாநில போட்டியில் நம்மளுக்கு முன்னுரிமையாக வந்துட முடியும்னு நினைக்கும் போது அந்த நினைப்பு நம்மளுக்கு வர்றதில்லை. இப்போ சாதாரணமாக நம்ம ஒரு வேலையை பார்த்துட்ருக்கோம். ஒரு ஏதோ ஒரு பக்கம் நம்ம வேலையை ஒரு அக்கௌண்ட்டாவோ ஒரு பேங்க்லேயோ நம்ம வேலை பார்த்துட்ருக்கோம். நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கிற நம்மளுக்கு இந்த வேலை பிடிக்குது, அந்த வேலையை பிடிச்சி போய் நம்ம வேலை செஞ்சிட்ருக்கோம். இன்றைக்கி ராக்கெட்டில் ஒருத்தர் வந்து சந்திரனுக்கு போயிட்டு வர்றார், செவ்வாய் கிரகத்துக்கு கூட போயிட்டு வருவாங்க. விஞ்ஞானம் அவ்வளோ தூரத்துக்கு முன்னேறிக்கிறனால அந்த மாதிரி நம்ம ஏன் வர முடியல?
காரணம், அந்த மாதிரி எண்ணங்கள் நம்மளுக்கு வரல. ஏன் வரல? அவங்க எந்த சூழ்நிலையில் வளர்ந்தாங்க, எந்த சூழ்நிலையில் இருந்திருப்பாங்க, அப்போ அவங்களுடைய முயற்சி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா, அந்த கிரகங்களுடைய அமைப்பை வச்சு நம்ம பிறக்கிறப்போ அந்த கிரகங்கள் என்ன நிலைமையில் இருந்ததோ, நம்மளுக்கு அது சாதகமாக பாதகமாக அப்படின்னு பார்த்து நம்மளுக்கு என்ன ஊட்டுதோ, இந்த மூளைப்பகுதிக்கு என்ன தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கர்மா சொல்லுதோ, அதன் பிரகாரம் தான் நம்மளுக்கு வந்திருக்கும். அதுக்காக சரி கிரகங்கள் நம்மளுக்கு வழி விட்டுருச்சு, நம்ம கம்முன்னு இருந்துக்குவோம், பேசாமல் இருந்துக்குவோம், அதுவாகவே எல்லாம் நடக்குமில்ல அப்படின்னாலும் அதுவும் நம்மளுக்கு சாத்தியமில்லை. ஏன்னா இந்த ஆறாவது அறிவு வச்சு நீ அடுத்த ஸ்டெப்புக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறத முடிவு பண்ண வேண்டியதே நம்ம தான். நம்மளுக்கு மட்டும்தான் அந்த அதிகாரத்தை கொடுத்துருக்குது. அந்த ஆறாம் அறிவு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அறிவை நம்மளுக்கு மட்டுமே கொடுக்கப்பட்டிருக்குது. காரணம் அதுதான். இப்போது நல்ல எண்ணங்கள் விதைக்கப்பட்டா, மனசுக்குள்ள நல்ல எண்ணங்கள் விதைக்கப்பட்டா அந்த எண்ணங்கள் பிரபஞ்சத்துக்கு போய் மீண்டும் திரும்பி நம்மளுக்கு நல்லதாகவே நம்மளுக்கு கிடைக்கும். தீய எண்ணங்கள் விதைக்கப்பட்டால் கட்டாயம் தீய எண்ணங்களே கொடுக்கப்படும் அப்படிங்கிறது முன்னோர்கள் வாக்கு. அதன்படி தான் இந்த பூலோகம் அத்தனை பேர்த்துக்கும் நடக்கும். அதனால் ஒரு கிரகங்களுடைய கதிர்வீச்சு நம்மளுடைய உடம்புல பட்டு நம்ம வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டுட்டு போயிட்டு இருக்குதுன்னு சொல்லலாம். இது ஏற்கனவே முடிவு பண்ண ஒன்று, ஏற்கனவே ஒரு முடிவு பண்ண ஒரு சமாச்சாரம். இப்படித்தான் இருக்கணும். இந்த நேரத்தில் பிறந்தவங்க நீங்கள் இந்த கர்மா பிரகாரம், உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மா பிரகாரம் இதை நீங்கள் இந்தந்த நேரத்தில் அனுபவிக்கணும். அது அவமானமாக இருந்தாலும் சரி, கோடீஸ்வர யோகமாக இருந்தாலும் சரி, இதை நம்ம மாற்றுறதுக்கு உண்டான அதிகாரம் இல்லை. சரி, மாற்றணும் அப்படின்னா என்ன செய்யணும்? நம்ம ஒரு பேப்பர் காற்றுக்கு வேகமாக பறக்குது. அந்த பேப்பர் பறக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு மேலே ஒரு வெயிட்டான பொருளை வைக்கணும். இதுதானே சரி. அப்போது அந்த வெயிட்டான பொருள் அப்படிங்கிறது ஏகப்பட்ட சாபங்கள் நம்மளுக்கு இருக்குது, முன்னோர்களுடைய கர்மா நிறைய இருக்குது அப்படின்னா திரும்ப திரும்ப அது பாவப்பட்ட கர்மாவாக இருக்கும் இல்லையா? அதுக்கு ஆப்போசிட்டாக ஒன்று செய்யணும். என்ன செய்யணும்? நல்ல கர்மாவை நம்ம பகுதியில் பதிவாகிற மாதிரி நம்மளுக்குள்ளே சேர்த்து வச்சுக்கணும். நீங்கள் நல்ல கர்மாவை சேர்த்து வைக்க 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 அந்த தீய கர்மா அமைதியாயிரும், கீழே அப்படியே கீழே போயிடும். அப்போது ஒரு 20 வயசில், ஒரு 25 வயசில் நம்மளுக்கு திருமணம் ஆகுதுன்னு வச்சுங்களேன். ஏற்கனவே இருந்த கர்மா தன் குழந்தை மூலியமாக அடுத்த அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகும். அப்போது நீங்கள் எந்தவித சுப காரியங்களையும், ஒரு தானமோ ஒரு உதவியோ எதையுமே நம்மளுக்கு செய்யாமல் வந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா, அந்த பதிவு, அந்த கர்மா அப்படியே தன்னோட குழந்தைக்கு போயிடும். நம்ம குழந்தைக்கு போகாமல் தடுக்கிறதுக்கு உண்டான ஒரே ஒரு வழி, அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது போகக்கூடாது, ஜாதக கட்டத்தில் இந்த மாதிரி வரக்கூடாது, முன்னோர்கள் தோஷம் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம செய்யக்கூடிய பதிவுகள் நல்ல பதிவாக கொடுக்கணும். நல்ல பதிவாக கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்த ஜென்ரேஷன் எந்த காரணத்தை கொண்டும் அந்த சாபங்களுக்கு ஆளாகாமல் பிறக்கும். இதை தெரிஞ்சு நம்ம நம்ம நல்வழிப்படுத்துறதுக்காக வேண்டிதான் இயற்கை அப்படிங்கிற கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நம்மளுக்கு ஆறாவது அறிவை கொடுத்துருக்காரு. பகுத்து ஆராயக்கூடிய தன்மை, நல்லது எது தீயது எது அப்படின்னு சொல்லி ஆராயக்கூடிய தன்மையை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அப்போது நம்முடைய குழந்தைகளுக்கு நல்லதை சொல்லி வளர்ப்போம், நல்லதையே செய்ய சொல்லி அவங்களுக்கு அறிவுறுத்துவோம். அதே போல் நம்மளும் நல்லது செய்ய செய்ய நம்மளுடைய ஆன்மாவும் தூய்மை பெறும். இது அனைத்துமே கிரகங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அந்த கிரகத்தை நம்ம வசப்படுத்தி நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டுக்கிட்டு வந்து தவத்தின் மூலியமாகவும் தியானத்தின் மூலியமாகவும் ஒருநிலைப்படுத்தி, எனக்கு இதுதான் வேணும், இப்படித்தான் குழந்தை இருக்கணும், இந்த முறையில் தான் அது வளரணும் அப்படின்னு எண்ணங்களை திரும்ப திரும்ப வளர்த்திக்கிட்டு, எண்ணங்களை மட்டுமல்லாமல் மற்றவங்களுக்கும் பல உதவிகளை நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன தேவைப்படுதோ அந்த உதவிகளை செஞ்சுக்கிட்டே வர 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 அந்த துர்கர்மான்னு சொல்லுவாங்க, தேவையில்லாத கர்மாக்கள் கீழே போய் நம்முடைய நல்ல பதிவுகள் மேலே இருக்கும்போது நல்ல பதிவுகளாகவே ஒரு குழந்தை ஜனனமாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.